மனங்களில் ஆற்றலையும்.
Experience.
பின்னை நின்றென்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல்தவம் செய்கிலர் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. எத்தனையோ தவசீலர்கள் பிறந்து இறை இன்பத்தை பெற முயற்சி செய்தார்கள். அவர்கள் சரியாக முயற்சி செய்யாமையினால் மீண்டும் மீண்டும் பிறக்கின்ற ஒரு நிலையை அடைந்தார்கள். நானோ இறைவனின் கருணையினால் நன்றாக தமிழில் திருமந்திரம் என்ற நூலை எழுதுமாறு பேறு பெற்றேன் என்று திருமூல தெய்வம் சொல்கிறார். அந்த வரிகளையே நான் எனக்கு பயன்படுத்தி கொண்டேன். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. என்னை நன்றாக படைத்ததோடு மட்டுமல்லாமல் சவேரியார் பள்ளியில் ஒப்படைத்து சவேரியார் பள்ளியினுடைய தமிழாசிரியர்களால் வளர்க்கப்பட்டு Reverend Father L John, Reverend Father Maria Sigamani அவர்களால் கவிஞனாக ஆக்கப்பட்டு இன்று உங்கள் முன்னால் பேசக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறேன் என்றால், என்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு அந்த படைத்த இறைவன் இந்த சவேரியார் பள்ளியில் என்னை ஒப்படைத்ததுதான் காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு என்னுடைய தந்தையார் இந்த பள்ளியில் என்னை ஒப்படைத்து அருட்தந்தையர்களிடம் என்னை வளர்க்கும் பொறுப்பை ஒப்படைத்து சென்று விட்டவுடன் அவர்களே தாயுமாய் தந்தையுமாய் நல்ல ஆசிரியனுமாய் இருந்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்திடவும் சீரிய ஒரு பொறியாளனாக நான் வளர்ந்திடவும் அவர்கள் எனக்கு மிகப்பெரிய அடித்தளத்தை ஏற்படுத்தி கொண்டு அன்றிலிருந்து இன்று வரை நான் இந்த பள்ளியுடன் தொடர்பிலேயே இருக்கிறேன். கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள், முப்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு வருடங்களாக இந்த பள்ளியுடன் ஒரு தொடர்பில் இருக்கிறேன் என்றால் இந்த பள்ளியினுடைய சிறப்பு அத்தகையது.
நான் இங்கு வந்திருக்கின்ற அருமை பெற்றோர்களுக்கு ஒன்றை சொல்கிறேன். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை இங்கு பயில வைத்ததன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுத்து விட்டீர்கள். மற்றதையெல்லாம் இந்த பள்ளியும் இதில் உள்ள ஆசிரியர்களும் அருட்தந்தையர்களும் பார்த்துக் கொள்வார்கள். என்ன அற்புதம்! பாடத் தெரிந்தவர்கள், வரவேற்பு நடனம் ஆடத் தெரிந்தவர்கள், பேசத் தெரிந்தவர்கள், விளையாடத் தெரிந்தவர்கள், எங்கெல்லாம் திறமை ஒளிந்து கொண்டிருக்கிறதோ அதையெல்லாம் கண்டறிந்து அதை கொண்டு வந்து மாநிலத்தில் அவர்கள் புகழ் பெறுவதற்கு உரிய வழியை இந்த பள்ளியே செய்துவிடும். இந்த பள்ளியை பற்றி நான் பேச ஆரம்பித்தேன் என்றால் எப்பொழுது முடிப்பேன் என்று எனக்கே தெரியாது. சுவையான மத மதிய விருந்து தயாரித்திருப்பதால் முடிந்த அளவு சுருக்கமாக பேச முயற்சி செய்கிறேன். இங்கு உள்ள நம்மளுடைய அருட்தந்தையர்கள், ஃபாதர் ரெக்டர் மிகச்சிறந்த கல்வியாளர். ஆனால் எவ்வளவு அன்பானவராகவும் அடக்கமாகவும் இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் வியப்பாக இருக்கும். கல்லூரிகளில் முதல்வராக இருந்திருக்கிறார், பல்கலைக்கழகங்களில் வேந்தராக இருந்திருக்கிறார், அறிவியல் அறிஞர்களின் மாநாட்டில் பங்கு பெறுவதற்கு செல்கிறார்.
ஆள் வரலையோ உன்னோட பாக்ஸ் எதுக்கு?
என்ன அற்புதமான மனிதர்!
அவர் ஏன் பேர நேற்று கேட்க போதல்ல
அவருடைய வழிகாட்டுதலில் தான் இந்த கல்லூரி கலை கலைமணிகள் இயங்குகின்றன என்றால் மிக அற்புதம்.
வந்துட்டாரு வந்துட்டாரு லேட்டாக வந்தாரா?
வரணும்னா அவருக்கு என்ன வரதுக்கு என்ன செய்யுது?
கரஸ்பாண்டன்ட் ஃபாதர் அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தேன்.
ஆதரவே வராங்க வராங்க.
ப்ரெஸ்லேருந்து
ஆ
அவரே பிள்ளைகளை ஆங்கிலத்தில் உரையாட உறவாட தன்னுடைய நேரடி கண்காணிப்பில் இந்த பயிற்சி வகுப்புகளை எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று சொன்னார்கள்.
ப்ரெஸ்
ஆக இந்த அருட்தந்தையர்களினுடைய
இந்த ஸ்டாண்டு யார் நீ வாங்கினியா? ஸ்கூலில் உள்ளது
ஸ்கூல்
பங்களிப்பு செயல்பாடுகள் ஒரு மாணவனை வையத்தில் உயர்ந்தோங்கி செய்யும் என்பதில்
இதை நம்ம தருவாங்களா? வீட்டுக்கு கொண்டு போய் ரெக்கார்டு பண்ண யார் தந்தது?
கெனடியன்
எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
சொல்லி ஆகணும்.
தலைமை ஆசிரியர் தந்தை அவர்கள்
அழகா பண்ண நீட்டா
சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
அந்த இதில் ஒரு லீடர்ஸ் ஸ்பீச் என்று போட்டிருக்கிறது.
சூம் பண்ணாலும் வைக்கலாம். ஆமா வணங்குவோம்.
கேப்டன் அவர் என்றால் captain of the ship, captain of the team. எந்த ஆசிரியரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். அந்தந்த ஆசிரியர்களை அந்தந்த பணிக்கு அவர் பயன்படுத்துவார். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குறளுக்கு இணங்க அவர் தன்னுடைய டீச்சர்ஸ் ஆர்மியை சிறப்பான முறையில் கையாண்டு இந்த பள்ளியினுடைய பெருமை வையமெங்கு விளங்குவதற்காக அரும்பணியாற்றியிருக்கிறார். மிகவும் அன்பானவர்.
நான் இங்கு வரும் பொழுதெல்லாம் நான் பொறியாளனாக பணியாற்றியவன் என்ற உணர்வோ, நானும் ஒரு ஆசிரியராக பத்தாண்டு பொறியியல் கல்லூரியில் பணியாற்றி இருக்கிறேன் என்ற உணர்வோ எனக்கு வருவதில்லை. அண்ணன் ராகவன் அவர்கள் சொன்னதை போல இங்கு வந்தவுடனேயே நாங்கள் பிள்ளைகளாகவே மாறிவிடுவோம். எத்தனையோ மேடைகளில் எவ்வளவோ பேசியிருந்தாலும் இந்த மேடையில் பேசும் பொழுது ஒரு மாணவன் என்ற எண்ணத்திலே தான் பேசுகிறதற்கு சிறிது தயக்கத்துடனும் அச்சப்பட்டு கொண்டுதான் பேசுகிறோம். ஏனென்றால் இந்த தந்தையர்கள் எல்லாம் எங்கள் காலத்தில் இந்த தந்தையர்களாகவே எங்கள் கண்ணுக்கு தெரிவார்கள். நாங்கள் அப்படியே வளர்க்கப்பட்டவர்கள். ஒழுக்கம், காலம் தவறாமை இதற்கெல்லாம் பெயர் போனது நம்முடைய பள்ளி. எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பாட்டனி ஆசிரியர் மட்டும் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார். அவரை பார்க்கும்பொழுது எனக்கு நான் படித்த ஞாபகம்லாம் வந்துவிடும். மற்ற ஆசிரியர்களை எல்லாம் நான் அன்புடன் நினைவு கூர்த்துக் கொள்வேன். இங்கு உள்ள ஆசிரியர்கள் மிகவும் அன்பானவர்கள், மிகவும் திறமையானவர்கள். அதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுதான் நிர்வாக காரணங்களை முன்னிட்டு அப்பொழுது ஆங்கில மீடியம் தேவையில்லை என்று நம்முடைய பள்ளி ஒரு முடிவெடுத்து அதை நிறுத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. மீண்டும் இப்பொழுது ஆங்கில மீடியம் வந்திருக்கிறது. என்ன விஷயம் என்றால், இந்த பள்ளியில் தான் படிக்க வேண்டும், எந்த மீடியம் ஆனாலும் பரவாயில்லை என்ற கொள்கையுடைய பெற்றோர்கள், மாணவர்கள் நிறைய பேர் அந்த காலத்தில் இருந்தோம். ஆங்கில மீடியம் இல்லாட்டாலும் பரவாயில்லை, சென்ட் சேவியர்ஸ்ல படிக்கணும். சென்ட் சேவியர்ஸ் என்பது அவ்வளவு மிக உயர்ந்த ஒரு நிலையில் இருந்த காலத்தில் நாங்கள் இருந்தோம். இன்றும் அப்படித்தான் இருக்கிறது. சேவியர்ஸ்ல படிக்கணும் அப்படின்னு தான் எங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அப்பொழுது இருந்த ஆசிரியர்கள் மிகவும் அதை நேர்த்தியாக என்ன செய்தார்கள் என்றால், தமிழ் மீடியத்தில் கற்றுக் கொடுத்தாலும் தமிழ் மீடியத்திலேயே அந்த பாடங்களை நடத்திவிட்டு ஆங்கில மீடியத்திலும் நடத்துவார்கள். எங்களை தேர்வு எழுத சொல்லும் பொழுது அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் தமிழில் எழுதி வித்தின் the bracket ஆங்கிலத்திலும் எழுதுங்கள் என்று சொல்வார்கள். அதனால் தான் நாங்கள்லாம் பொறியியல் கல்லூரிக்கு சென்ற பின்பும் அங்கும் சிறந்த முறையில் செயல்பட முடிந்தது. ஆக நீங்கள் எல்லாம் ஆங்கில மீடியம் இப்பொழுது இறைவன் அருளால் கிடைக்கப்பெற்று அங்கு படிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்று விட்டீர்கள். உங்களுடைய ஆசிரியர்கள் எல்லாம் மிகவும் திறமையானவர்கள்.
ஆனால் எவ்வளவுதான் திறமையாக கோச்சிங் கொடுத்தாலும் பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு அல்லவா இருக்கிறது. அதற்காக ஒரு ஐந்து மணித்துளிகளில் அந்த ஒரு அதுக்குரிய ஒரு சிறிய வழியை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். எப்படி படிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும். ரொம்ப அதிகமாக பேசி கிளாஸ் எடுக்கிற மாதிரி உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன். சுருக்கமாக எப்படி படிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இப்பொழுது மொழி பாடங்கள் இருக்கின்றன, தமிழ், ஆங்கிலம். இந்த மொழி பாடங்களை எல்லாம் நமக்கு தேவையில்லை என்று ஒதுக்கிவிடக்கூடாது, ஏனோ தானோ என்று படிக்கக்கூடாது. மொழி பாடங்களில் தமிழோ ஆங்கிலமோ இலக்கணங்களை நன்றாக படிக்க வேண்டும். பிழையில்லாமல் எழுதவும் பேசவும் கற்க வேண்டும். ஏனென்றால் பிற்காலத்தில் நீங்கள் எந்த பணியில் சேர்ந்தாலும் அங்கு கோப்புகளை கையாளும் போது பிழையில்லாமல் எழுதுவதற்கும் அங்கு உள்ளவர்களுக்கு குறிப்புரை வழங்குவதற்கும் உங்களுக்கு இது மிகுந்த பயிற்சியாக இருக்கும். அதனால தமிழோ இங்கிலீஷோ அதை கவனம் செலுத்தாமல் விடக்கூடாது. இலக்கணங்களை நன்றாக படிக்க வேண்டும். இங்கு அற்புதமாக தமிழ் இலக்கணங்களை எல்லாம் கற்றுக் கொடுப்பார்கள், ஆங்கில இலக்கணங்களை கற்றுக் கொடுப்பார்கள். ஆதலால் தான் எங்களை போன்றவர்கள் திறமையான ஒரு நிர்வாகி என்று பெயர் எடுக்க முடிந்தது. எந்த கோப்புகள் வந்தாலும் நான் முதலில் அதில் உள்ள பிழைகளை எல்லாம் திருத்துவேன். என்னுடைய அலுவலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம், நீங்கள் பொறியாளர் வேலைதானே பார்க்கிறீர்கள், எதுக்கு கிராமர் மிஸ்டேக்கை பார்த்து திருத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்வார்கள். பிழையில்லாமல் எழுதுவதற்கு என்னுடைய பள்ளியிலேயே நான் பயின்று விட்டேன், அதை மாற்ற முடியாது என்று நான் சொல்வேன். அதை போல நீங்களும் தமிழ் ஆங்கிலம் மொழிப்பாடம் தானே, அது நமக்கு தேவையில்லை என்று எந்த காலத்திலும் ஒதுக்கி வைக்கக்கூடாது. நம்முடைய பாடத்திட்டங்கள் மிகவும் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. செய்யுள் பகுதிகள் என்றால் அதில் ஆன்மீக பாடல்கள் இருக்கும், ராமாயணம் மகாபாரதம் போன்ற இதிகாச பாடல்கள் இருக்கும். ஆக எல்லாவற்றையும் நீங்கள் படித்து அதனுடைய சுவையை உணர்ந்து தமிழ் இலக்கணங்களை எல்லாம் கற்று நீங்களாகவே அதை போல ஓய்வு நேரங்களில் அதை ஒரு பொழுதுபோக்காக அதே மாதிரி கவிதைகளையும் கட்டுரைகளையும் எழுதி பழகிக்கொள்ள வேண்டும். ஓய்வு நேரத்தை அதுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கெல்லாம் திரு இருதய ஒன்றியில் படிக்கும் பொழுது சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் ரெண்டு டு நாலு ஒரு ஸ்டடி இருக்கும். அதில் நாங்கள் படிப்பதற்கு பதிலாக எழுதி பழகிக் கொள்ளலாம், வரைந்து பழகிக் கொள்ளலாம் என்றெல்லாம் எங்களுக்கு வந்து வழிகாட்டுவார்கள். அந்த வகையில் தான் நான் என்னுடைய எழுத்துப் பணிகளை எல்லாம் அந்த காலத்திலேயே தொடங்கி இருக்கிறேன்.
அடுத்து அறிவியல் பாடங்கள். அறிவியல் பாடங்களை படிக்கும் பொழுது மதிப்பெண்கள் முக்கியம்தான், அது இல்லை என்று சொல்லவில்லை. மதிப்பெண்கள் முக்கியம்தான். மதிப்பெண்களுக்காக மட்டுமே படிக்கக்கூடாது, வாழ்க்கைக்காகவும் படிக்க வேண்டும். அறிவியல் தத்துவங்களை எல்லாம் மனதிற்குள் உள்வாங்கி அதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நம்மளுடைய ஆசிரியர்களிடம் சென்று கேட்டு அந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்து அந்த அறிவியல் சித்தாந்தங்களை உள்ளத்துக்குள்ளே அடக்கி தெளிவாக இருக்க வேண்டும். ஏன் என்ற கேள்வி கேட்க வேண்டும். ஏன்? இப்போ சாலையில போய்கொண்டே இருக்கீங்க, ஒரு ஐந்து நிமிடம் நன்றாக கவனியுங்கள். சாலையில போய்கொண்டே இருக்கீங்க, ஒரு வளைவு வருது. அந்த வளைவுல போகும்போது மட்டும் அந்த வெளிப்புறம் வந்து ஏன் உயர்ந்திருக்கிறது? என்னைக்காவது யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? அல்லது இனிமேல் போய் பாருங்க. நீங்க சாலையில போறீங்க, எங்கேயாவது வளைவு இருந்துச்சுன்னா அந்த அவுட்டர் எட்ஜ் மட்டும் தூக்கி இருக்குமே ஏன்? என்னைக்காவது நம்ம யோசனை பண்ணி பார்த்துருக்கோமா? யாருக்காவது அதனுடைய விவரம் தெரியுமா? ஆறு ஏழு எட்டாம் வகுப்புகளிலேயே இதற்குரிய அடித்தளம் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு விட்டது. நீங்க ஆறு ஏழு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் என்று ஒன்று படித்திருக்கிறீர்களா? படித்திருக்கிறீர்களா தம்பிகளா? சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் உங்க ஆசிரியர் சொல்லுவார், ஒரு கயிற்றுல கல்லை கட்டி இப்படி சுத்திக்கிட்டே இருந்தோம்னா அந்த கல் நம்ம கையை விட்டு போற மாதிரி ஒரு உணர்வு கையில தோன்றும். அதான் சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ், மைய விலக்கு விசை தமிழ்ல. இப்போ நீங்க இந்த வளைவான பாதையில செல்லும் போது அந்த வளைவான பாதையுடைய மையப்பகுதியிலிருந்து ஒரு விசை உங்களை வெளியே தள்ளும். அப்ப நீங்க போய் வெளியே விழுந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒரு ஏழு சதவீதம் அந்த இன்னர் எட்ஜில இருந்து அவுட்டர் எட்ஜை தூக்கி வைப்பாங்க. அப்ப இதற்குரிய ஆரம்ப விதை அந்த ஆறு ஏழு எட்டாம் வகுப்புகளிலேயே போடப்பட்டு விட்டது. நான் ஆறாம் ஏழாம் எட்டாம் வகுப்புல படிச்ச விஷயத்தை தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஞாபகம் வச்சு. அதுக்கு பிறகு ஒரு சிலிண்டிக்கல் கண்டெய்னர் இருக்கும். அந்த கண்டெய்னர்ல கீழே ஓட்டை, கொஞ்சம் தூரத்துல இருந்து ஒரு ஓட்டை, அதுக்கு மேலே ஒரு ஓட்டை வச்சு அந்த ஓட்டைகளை எல்லாம் வந்து கையை வச்சு இந்த ரெண்டு பேரும் பிடிக்கிற சொல்லி அது தண்ணியை ஊற்றுவாங்க. தண்ணியை ஊற்றிட்டு ஒரே சமயத்தில் அந்த ஓட்டைகளை பூரா எடுத்து விடுவாங்க. அடியில் உள்ள ஓட்டையிலிருந்து தண்ணி ரொம்ப தள்ளி போய் விழும், அதுக்கு உயரமான உள்ள இருந்து கொஞ்சம் தள்ளி போய் விழும். இந்த சோதனையெல்லாம் செஞ்சு பார்த்துருக்கிறீர்களா? ஆறு ஏழு எட்டாம் வகுப்புல இது அந்த அறிவியல் பாடத்துல இது இருக்குது. அப்ப இது எதை உணர்த்துதுன்னா, தண்ணீரினுடைய அழுத்தமானது ஆழம் செல்ல செல்ல அதிகமாக இருக்கும். இந்த அடிப்படையில் தான் அணைகளே கட்டப்படுகின்றன. இதெல்லாம் ஆறு ஏழு எட்டாம் வகுப்பிலேயே நமக்கு இருக்கிறது இந்த பாடங்கள். மதிப்பெண்களுக்காக மட்டும் நாம் படித்துட்டு வேகமாக கேட்ட கேள்வி பதிலெழுதி கொண்டு சென்று விடக்கூடாது. ஆக இந்த அறிவியல் தத்துவங்கள், பிசிக்ஸ் பிரின்சிபல்ஸ், கெமிஸ்ட்ரி ரியாக்ஷன்ஸ் எல்லாமே வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியது. மேத்தமேட்டிக்ஸில் உள்ள டிஃபரன்சியேஷன், இன்டகிரேஷன் அது இல்லாமல் யாருமே அறிவியலாளராக மாற முடியாது, அறிவியல் அறிஞராக மாற முடியாது. பாட்டனி, சுவாலஜி நன்றாக தெரியாமல் மருத்துவராக ஆக முடியாது. ஆக மதிப்பெண்களுக்காக படிப்பதை படிப்பது மட்டும் போதாது, அதனுடைய தத்துவங்களை வாழ்க்கைக்காகவும் பயன்ப படிக்குமாறு நீங்கள் உங்களுடைய படிப்பிற்கான நேரத்தை செலவிட வேண்டும். எங்களுக்கெல்லாம் வந்து ஆசிரியர்கள், என்னுடைய பாட்டனி ஆசிரியர் இங்கே இருக்கிறார். அற்புதமாக அவர் தமிழிலும் ஆங்கிலத்திலும் அந்த இதுகளை, அந்த பாட்டனி பிரின்சிபல்ஸை பூரா சொல்லுவார். எப்படி ஒளிச்சேர்க்கை நடைபெறுகிறது, எப்படி உணவு கடத்தப்படுகிறது, எப்படி நீர் வந்து தாவரங்களினுடைய ஒவ்வொரு பகுதிகளுக்கும் வருகிறது, இதெல்லாம் அற்புதமாக விளக்கி சொல்வார். தமிழிலும் சொல்வார், ஆங்கிலத்திலும் சொல்வார். அதே போல கெமிஸ்ட்ரி ஆசிரியர் நாப்பா சந்திரசேகரன், ஜுவாலஜி ஆசிரியர் போர்ஜியோ, இவர்கள் எல்லாமே வந்து அற்புதமாக, பிசிக்ஸ் ஆசிரியர் பால்சாமி அவர்கள், தமிழ் ஆசிரியர் சவுந்தரராஜன் அவர்கள், அனைவருமே இந்த டீம் ஆஃப் ஆர்மி என்றுதான் இதை சொல்ல வேண்டும். அற்புதமான ஒரு நம்மளுடைய சவேரியார் பள்ளிக்கு கிடைத்த ஆசிரியர் குழுமம் மிகவும் ஒரு அற்புதமானது. அவர்களை வழிநடத்தக்கூடிய அருளாசிரியர் அருட்தந்தையர்கள் மிகவும் சிறப்பானவர்கள். நீங்கள் பெற்றோர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன், நீங்கள் உங்கள் பிள்ளையை சவேரியார் பள்ளியில் ஒப்படைத்து விட்டீர்கள், அருட்தந்தையர் ஒப்படைத்து விட்டீர்கள். அவர்கள் அதை வைரமாக பட்டை தீட்டி இந்த உலகத்தில் அவர்கள் ஒளியுடன் விளங்குமாறு செய்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு உறுதியை கொடுத்து என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். மாணவ செல்வங்கள் அனைவரும் பேரும் புகழும் பெற்று வாழ இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir, for
நாங்கள் மேலே உயரத்தில் இருந்தாலும் ஆணிவேர் இங்கே பள்ளியில் தான் இருக்கிறது. அந்த ஆணிவேரை உருவாக்கிய பள்ளியினுடைய நிர்வாகம், ஆசிரியர்கள் அவ்வளவு ஒழுக்கத்தையோடு சேர்ந்து கல்வியோடு சேர்ந்து ஒழுக்கத்தையும் கல்வி கொடுத்தார்கள். இந்த பள்ளியிலே சேர்ந்து விட்டால் வீட்டிலே பெற்றோர்கள் நிம்மதியுடன் இருந்தார்கள். நமது குழந்தை பள்ளியும் படித்துவிட்டு ஒழுக்கத்தோடு வருவார்கள், இந்த மாமனிதர் ஆகிவிடுவார்கள் என்று ஒரு பெருமிதத்தோடு இருந்தார்கள். இங்கே பற்ற ஆசிரியர்களும் எங்களுக்கு மிகவும் ஊக்க ஊக்க ஊக்கமாக இருந்தார்கள், ஊக்குவிப்பார்கள். எழுந்து நடங்கள், இமயமலையும் வழி கொடுக்கும் என்பார்கள். அந்த அதற்குடைய சொற்கள் ஏற்ப எங்கள் தமிழாசிரியர் ஒருவர் புலவர் மிஸ்டர் கிரகோரி ஒருத்தர் இருந்தார். அவர் எங்களுக்கு அடிக்கடி பொன்மொழிகளை சொல்வார். எழுந்து நடங்கள், எழுந்து நடங்கள், காலையிலே சீக்கிரமாக எழுந்திருங்கள், மூன்று மணிக்கு எழுங்கள், மூன்று மணிக்கு எழுபவன் முனிவன், நான்கு மணிக்கு எழுபவன் ஞானி, ஐந்து மணிக்கு எழுபவன் அறிஞன், ஆறு மணிக்கு எழுபவன் மனிதன் என்பார். நாங்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டோம். வாழ்க்கையிலே இரண்டு மணி மூன்று மணிக்கு எந்திரிச்சு படித்தோம். படிப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த பள்ளி. பள்ளியும் விடுதியும் எடுத்தவரால் எங்களால் உயர உயர வர முடிந்தது. இன்று நல்ல நிலைமையில் இருக்கின்றோம். நீங்கள் நல்ல முறையில் படியுங்கள். ஆசிரியர்கள் அனைவருமே உங்களுக்கு மிகவும் உறுதுணையானவர்கள் இந்த பள்ளியில். இந்த பள்ளியிலே படித்த மாணவன் ஒரு நிகழ்வை சொல்கிறான். முன்னாள் ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா அவர்கள் மஸ்கட்டுக்கு பயணமாக செல்கிறார். அங்கே பயணமாக செல்கின்ற போது அவங்களுடைய மஸ்கட்டுடைய மன்னர் யாரையுமே போய் ரிசீவ் பண்றது கிடையாது. ஆனால் அன்றைய தினம் விமான நிலையத்திற்கு வரவேற்புக்காக செல்கிறார். இங்கே பெருந்திரளான கூட்டங்கள் கேட்கிறார்கள். யாரையுமே இங்கிலாந்தினுடைய பேரரசருக்கு செல்கின்றார், அவரை வரவேற்க செல்லவில்லை. சங்கர் தயாள் சர்மாவை வரவேற்பதற்காக விமான நிலையத்தில் செல்கின்றார். நிருபர்கள் கேட்கிறார்கள், இங்கிலாந்து இளவரசர் அங்கே வந்தார், நீங்கள் அவரை வரவேற்க போகவில்லை, இந்திய ஜனாதிபதியை நீங்கள் வரவேற்க செல்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு மஸ்கட் மன்னர் சொல்கிறார், பூனா பல்கலைக்கழகத்தில் நான் படிக்கின்ற பொழுது என்னுடைய ஆசிரியர் சங்கர் தயாள் சர்மா என்று சொல்கிறார். ஆசிரியருக்கு அவர்கள் அவ்வளவு மரியாதை கொடுத்திருக்கிறார்கள். அதை படியுங்கள். ஆசிரியர்கள் இன்று நமக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறார்கள். இன்று நமக்கு அடித்தளத்திலே வேரூன்றி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள். இந்த சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது. இன்று ஒரு குழந்தை போல இன்று நிற்கின்றேன் என்றால் இன்று மிகவும் நமக்கு உறுதுணையானது இந்த பள்ளி. இந்த பள்ளியினுடைய ஒவ்வொரு நிலைமையும், இந்த பள்ளியினுடைய கரும்பலகைகள், இந்த பள்ளியினுடைய கட்டடங்கள், இந்த பள்ளியினுடைய அட்மாஸ்பியர் எல்லாமே நினைத்து பார்க்கின்ற பொழுது நமக்கு வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு அடிகோலாக வேறாக இருக்கின்றது, இருக்கும். நாம் அதை பயன்படுத்திக் கொள்வோம் என்பதை கூறி எல்லோருக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir, for motivating us with your insightful and encouraging words.